பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் அனுமதி பெற்ற பின்னரே கொடுங்கையூரில் எரி உலை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கொடுங்கையூர் குப்பை கிடங்கை பொறுத்தவரை 350 ஏக்கர் பரப்பளவு உடையது. தினசரி 2500 ஏக்கர் டன் வந்து குப்பை இங்கு கொட்டப்படுகிறது. இந்த நிலையில் கொடுங்கையூர் குப்பை தொட்டியில் 1248 கோடி ரூபாயில் 75 ஏக்கர் பரப்பளவில் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய எரிஉலை திட்டத்திற்கு கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அனுமதி பெறப்பட்டது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் சேகரிக்கப்படக்கூடிய அந்த 15 மண்டலங்களில் செயல்படுத்தக்கூடிய அந்த மக்கும் மக்காத குப்பைகள் இங்கு கொண்டு வரப்பட்டு செயல்படுத்தப்பட போவதாக சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் டன் கணக்கில் குப்பையை எரித்து அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் போது புகை, சாம்பல் துகள்கள் மூலம் மக்களுக்கு கடுமையாக பாதிப்பு ஏற்படும் என வடசென்னையைச் சேர்ந்த குடியிருப்பு நலச்சங்கம் சார்பில் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக டோக்கியோவில் 19 ஆலைகள் உட்பட உலகில் 2800க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த ஆலைகள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் பாரிஸ் ஈபிள் கோபுரத்தின் அருகில் கூட செயல்படுத்தப்படுகிறது. ஆகையால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை என்ற தெளிவுபடுத்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பை சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது. அந்த அடிப்படையில் கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய எரிஉலை அமைக்கும் திட்டப்பணிகள் பொதுமக்களின் கருத்து கேட்டு கூட்டம் நடத்தி சுற்றுச்சூழல் அனுமதி பெற்ற பின்னரே சென்னையில் மேற்கொள்ளப்படும் என்றும் சென்னை மாநகர சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.